வணக்கம் ஸ்டூடெண்ட்ஸ், SRI BALAJI Kandasamy. S G T, T N TET, T N P S C try பண்ண ஸ்டூடெண்ட்கான வெரி இம்பார்ட்டன்ட் போர்ஷன், மிக முக்கிய பகுதின்னு சொல்லக்கூடிய ஏரியால இருந்து இன்னைக்கு நம்ம பார்க்கக்கூடியது வந்து தமிழ்ல வந்துட்டு பேச்சு மொழியும் எழுத்து மொழியும் அப்படிங்கிற டைட்டில் வந்து நம்ம பார்ப்போம். இந்த பாயிண்ட்ஸ் ஒவ்வொன்றையும் மனப்பாடம் பண்ணிக்கோங்க. இந்த டைம் என்ன கேட்டிருந்தாங்க, இந்த மு வரதராசனார் இது சம்பந்தமா என்ன சொல்லியிருந்தாரு அப்படின்னு சொல்லிட்டு கேள்வி கேட்டிருந்தாங்க. ஸோ இந்த டாபிக்ல வெரி வெரி இம்பார்ட்டன்ட். அடுத்த முறை இந்த டாபிக் வந்து கேள்விகள் கேட்கணும்னு நினைச்சேன் இந்த ஏரியால இருந்து வரதுக்கு வாய்ப்பு இருக்கு. அதாவது இந்த பாட்டை இதுல ஏதாவது ஒரு லைன் கேட்டு இது கூறியவர் யார் அப்படின்னு சொல்லிட்டு இந்த பாடல் வரிகள் கேட்க வாய்ப்பு இருக்கு. ஸோ இது இந்த டைட்டில் ரொம்ப ரொம்ப முக்கியம். ஓகே, இது என்ன சொல்லப்பட்டிருக்கு, இவங்க என்ன சொல்ல வராங்க அப்படின்னு சொல்லிட்டு பாத்தீங்கன்னா, தன்னோட அதாவது ஒருத்தருடைய எண்ணங்களையும் உணர்ச்சிகளையும் மற்றவங்களுக்கு பிறருக்கு வெளிப்படுத்துவதற்காக மனிதனால் உருவாக்கப்பட்ட ஒரு ஒரு விஷயம்தான் மொழி அப்படின்னு சொல்லி சொல்லப்படுது. அதை வந்து நம்ம தூய தமிழ் சொல்லணும்னா தன்னுடைய எண்ணங்களையும் உணர்ச்சிகளையும் பிறருக்கு வெளிப்படுத்துவதற்காக மனிதனால் உருவாக்கப்பட்டதே மொழி அப்படின்றது அதனுடைய டெபினிஷன். சரி, அது ஒருத்தருடைய கருத்தை மற்றொருவர் தெரிஞ்சுக்கிறதுக்கும் அதை செயல்படுத்துறதுக்கும் இது உதவுது அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. இப்ப இதுல என்ன சொல்லப்படுறது அப்படின்னா, பேச்சு மொழி எழுத்து மொழி அப்படின்னு ரெண்டு விஷயம் வந்து முக்கியமா இது பண்றாங்க. இந்த பேச்சு மொழி அப்படிங்கிறது என்ன அப்படின்னு சொல்லிட்டு பாத்தீங்கன்னா, வாயால பேசப்படுறதும் மற்றவங்களால கேட்கப்படுது படுவதும், சரிங்களா? இது மொழியோட முதல் நிலை, ஸ்டார்டிங் ஸ்டேஜ் அப்படின்னு சொல்லிட்டு இந்த முதல் நிலைக்குண்டான ஒரு டெபினிஷன் சொல்றாங்க. வாயால பேசுறது, காதால் கேட்பது, எதிரில் இருக்கிறவங்க, சரிங்களா? கண்ணால பார்த்து உணருமாறு வரி வடிவமா எழுதப்படுறதும் படிக்கப்படுவதும் எழுத்து மொழி. அவ்வளவுதான். நோட்டு நீங்க மைண்ட்ல வச்சுக்கோங்க. இது வந்து ரெண்டாவது ஸ்டேஜா சொல்லப்படுது. இப்படி எழுதப்படுவதும் படிக்கப்படுவதும் மொழியோட இரண்டாம் நிலை அப்படிங்கிறதா இதுல செகண்ட் ஸ்டேஜ் அவங்க சொல்றாங்க. நேர்ல பார்க்க முடியாத நிலையில் கூட ஒருவருடைய அந்த செய்தியை தெரிவிக்கிறது உதவுவது இந்த எழுத்து மொழி. பாருங்க, இந்த நூல்கள் என்ன சொல்றது, இந்த பேப்பர்ஸ் எல்லாம் வருது, டெய்லி நியூஸ் பேப்பர் இருக்குது இல்லைங்களா, அது எங்க நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு இதுக்கு முன்னாடி இருந்த ஒரு விஷயம். பட் இப்ப வந்து செல்போன் வந்துருச்சு, நிறைய அவங்க என்ன லைவா பேசிட்டு இருக்காங்கிறது முதற்கொண்டு நம்மளால பார்க்க முடியுது. பட் இப்போ இது இந்த மாதிரி போயிட்டு இருக்கு. இந்த செல்போன் எல்லாம் செல்போன் பயன்பாடுகளுக்கு முன்னாடி என்ன இருந்துச்சுன்னா புக்ஸ் தான், பருவ இதழ்கள், மாத இதழ்கள், அதே மாதிரி டெய்லி வரக்கூடிய நியூஸ் பேப்பர் வச்சு தான் அவங்க ஒரு விஷயத்தை தெரிஞ்சுக்குவாங்க, சரிங்களா? ரைட். மனிதனுடைய சிந்தனைகள் காலம் கடந்து வாழ்றதுக்கு எழுத்து மொழி தான் முக்கியமான காரணம் அப்படின்னு ஒரு டெபினிஷன் கொடுக்குறாங்க. ஒலி வடிவத்தில் அமைகிற பேச்சு மொழியானது உடனடியாக பயன்பாட்டுக்கு வரும். ஒலி, சவுண்டு, பேசுற அந்த வார்த்தை வந்து டக்குன்னு உடனே ஒருத்தருக்கு அந்த மெசேஜ் அது பாஸ் ஆகும். வரி வடிவத்தில் அமைகிற எழுத்து மொழியானது ரொம்ப காலத்துக்கு வரும். ஒரு புக்கில் நீங்க எழுதி வச்சிட்டோம் அப்படின்னா அது எத்தனை வருஷம் வேணாலும் பல வருஷங்கள் கழிச்சு நம்ம அதை பார்க்கலாம். உலகத்துல ஒரு சில மொழிகள் பேச்சு மொழியா மட்டுமே இருக்கும். சமஸ்கிருதம் எடுத்து பாருங்க, அது வந்து பாத்தீங்கன்னா இப்ப எழுத்துக்கள் இருக்கு, பட் பேச்சு மொழிகள் அதிகம் பயன்படுத்துறது இல்லை. எங்கேயாச்சும் ஒரு இடத்துல தான் ரேரா யூஸ் பண்றாங்க. ஒரு சில மொழிகள் எழுத்து மொழியா மட்டும் தான் இருக்கு. இதை வந்து சமஸ்கிருதம் சொல்லுவோம். இப்போ ஆனா தமிழ் மொழிக்கு மட்டும் என்ன அப்படின்னா பேச்சு மொழியும் எழுத்து மொழியாவும் ரெண்டு வடிவங்களுடைய பயன்பாட்டில் வர்றது வந்து நம்ம தமிழ் மொழி. அது எவ்வளவு சிறப்பான ஒரு விஷயம். நெக்ஸ்ட் பாருங்க, இது வந்து ஒலி வடிவம் வரி வடிவம்ன்றதுடைய இது டெஃபினேஷன் சொல்லியிருப்பேன். பேச்சு மொழியினுடைய அந்த பொருள் வேறுபாடுகள் என்ன அப்படிங்கிறது முக்கியமா பார்க்கணும். பொருள் அதாவது பேச்சு மொழி, அதாவது பேச்சு மொழிக்கு ஒரு சில டெஃபினேஷன் இருக்கு. அதாவது மொழியினுடைய உயிர் நாடியா இருக்கிறது பேச்சு மொழி தான்.
ஏன்னா பேச்சு மொழி உணர்வுகளை எளிதாக என்ன சொல்றது வெளிப்படுத்தும். நம்ம பேசிட்டு இருக்கும்போது என்னுடைய உணர்வுகள் சந்தோஷமா இருக்கணும், ஆஹா அப்படின்னு இது பண்றோம். கொஞ்சம் சோகமா இருக்கும்பொழுது ஃபேஸ் ரியாக்ஷன் உடனே காட்டி கொடுத்துரும், என்னுடைய வார்த்தைகள் ரொம்ப டல்லா வந்துடும். சோ இந்த மாதிரி உணர்வுகளை எளிதாக வெளிப்படுத்துவது வந்து பேச்சு மொழின்னு சொல்லுவாங்க. அது கருத்தை வெளிப்படுத்துறது மட்டுமே நோக்கமாக கொண்டது. நான் என்ன சொல்ல வரேன் அப்படிங்கிற கருத்தை மட்டுமே சொல்ல வரோம். பேசப்படுற சொற்கள் மட்டும் இல்ல, பேசுறவங்களுடைய உடல் மொழி, அவங்க பாடி லாங்குவேஜஸ் தான் ஆ ஊ சொல்றோம் இல்லைங்களா, அப்படியே சந்தோஷத்துல துள்ளி குதிக்கிறப்ப அவங்களுடைய உடல் மொழியும் பேசுறவங்களுடைய அந்த ஏற்ற இறக்கங்கள், சந்தோஷமா இருக்கும்போது ஆஹா ஓஹோன்னு பேசுறது, கொஞ்சம் டல்லா இருக்கும்போது என்ன பண்றது போங்க அப்படிங்கிற மாதிரி அந்த உடல் மொழி, அந்த ஏற்ற இறக்கங்கள், இது எல்லாமே பேச்சு மொழியினுடைய சிறப்பு கூறுகள் அப்படின்னு சொல்லப்படுது. பேச்சு மொழியில வரக்கூடிய பொருள் வேறுபாடுகள் அப்படின்னு சொல்லி சொன்னா, எடுத்துக்காட்டுக்கு குழந்தையை நல்லா கவனிங்க அப்படின்னு சொல்றோம். அப்ப அங்க என்ன சொல்றோம், அந்த கவனி அப்படிங்கிற செல், அந்த ஒரு வார்த்தை வந்து பாத்தீங்கன்னா பேணுதல், அந்த குழந்தையை பாதுகாத்து பேணுதல் அப்படின்ற பொருளை தருது. அதே மாதிரி நில் கவனி செல் அப்படிங்கிற இடத்துல அந்த கவனிங்கிற செல் இருக்குது பாத்தீங்களா, அந்த சொல், அந்த கவனிங்கிற சொல் நின்று கவனித்து செல்க, இதான் அவங்க அதனுடைய மீனிங் அப்படிங்கிறதுல பாதுகாப்பு பொருளை தருது. புரியுங்களா? சோ இந்த வார்த்தைக்கும் அந்த வார்த்தைக்கும் வித்தியாசம் இருக்கு. குழந்தை நல்லா கவனிங்க அப்படிங்கிறது பேணி பாதுகாப்பு பண்றது, நில் கவனி செல் இது வந்து ஒரு கவனத்தை பாதுகாப்பை மெயினா கொண்டது சொல்லப்படுது. அதே மாதிரி ஒலிக்கிறதோட ஏற்ற இறக்கமும் பொருள் வேறுபட்ட தரும். ஏற்ற இறக்கங்கள் என்ன நல்ல என்ன சொல்றது, எப்படி இருக்கு உடம்புக்கு, இந்த வார்த்தைய ஒரு அக்கறையோட, இப்ப உங்களுக்கு உடம்பு சரியில்லை அப்படின்னா ஒரு அக்கறையோட சொல்லும்போது இப்ப எப்படிங்க இருக்கு உடம்பு, உடம்புக்கு எப்படிங்க இருக்கு அப்படின்னு நம்ம கேட்கறோம். பட் அதுவும் ஒரு கோபத்துல பேசும்போது எப்படி இருக்கு உடம்புக்கு, புரியுங்களா? சோ இந்த ஒலி வேறுபாடு இந்த மொழியில இருக்கு. எடுத்துக்காட்டா என்னால போக முடியாது அப்படிங்கிற அந்த தொடரை ஓங்கி ஒலிக்கும் பொழுது என்னால போக முடியாது அப்படின்னு சொல்லும் பொழுது பாத்தீங்கன்னா அதை மறுப்பை தெரிவிக்கக்கூடிய ஒரு வார்த்தையா உணர்த்தது இல்லைங்களா? மென்மையா சொல்லும் பொழுது ஒரு இயலாமையை, என்னால போக முடியாது ஏன்னா உடம்பு சரியில்லை அப்படின்னு ஒரு மென்மையா சொல்லும் பொழுது ஒரு இயலாமையை உணர்த்துது. பாருங்க எவ்வளவு ஒரு இந்த ஒலி வேறுபாடுகளே எவ்வளவு அந்த பொருள் மாறுபடுது பாத்தீங்களா? இதுதான் அந்த தமிழ் மொழியுடைய சிறப்பு சொல்றாங்க. ஒரு தொடர்ல எந்த சொல்லுக்கு அழுத்தம் கொடுக்கிறோமோ அதுக்கேற்ற மாதிரி அந்த பேச்சு மொழியில பொருளும் மாறுபடும். எடுத்துக்காட்டுக்கு நான் பறவையை பார்த்தேன், இதுல எந்த வார்த்தை நீங்க அழுத்தம் சொன்னாலும் சரி, நான் அப்படிங்கிற வார்த்தையை நான் பறவையை பார்த்தேன் அப்படின்னு ஒரு அழுத்தம் கொடுக்கும் பொழுது நான் அப்படிங்கிற சொல்லுக்கு அழுத்தம் கொடுத்தோம்னா பறவையை பார்த்தது யார் அப்படின்ற ஒரு கேள்வி விடையா அமையும். சரிங்களா? நான் பறவையை அப்படின்ற அந்த வார்த்தை வந்து சொல், அந்த பறவைங்கிற வார்த்தைக்கு அழுத்தம் கொடுத்தீங்க அப்படின்னா நீ எதை பார்த்த அப்படிங்கிற ஒரு மீனிங் அந்த இடத்துல கொஸ்டின் ரைஸ் ஆகும். நான் பார்த்தேன் பறவையை பார்த்தேன் அப்படின்ற ஒரு சொல்லுக்கு அழுத்தம் கொடுத்தீங்கன்னா நீ பறவையை என்ன செய்தாய், நான் பார்த்தேன் அப்படின்ற ஒரு வார்த்தை ஒரு வினாவுக்கு விடையாக அமையும். பாருங்க எவ்வளவு ஸ்பெஷல் பாருங்க. இப்படியாக சொல்லை ஒலிக்கிறதுல கூடிய, அதாவது நம்ம உச்சரிக்கக்கூடிய அந்த ஒலி வேறுபாடு இருக்கு பாருங்க, அந்த ஒலிக்கிறதுல ஏற்படக்கூடிய அந்த ஏற்ற இறக்கத்தோட அதுக்கு கூட பொருள் மாறுபடும் அப்படிங்கிறது தான் என்னுடைய எக்ஸாம்பிள் சொல்றேன். எடுத்தல், படுத்தல், என்ன சொல்றது படித்தல், அதே மாதிரி நலித்தல், உழைப்பு, அந்த மாதிரி சொல்லிட்டு வரக்கூடிய அந்த திரிபு தத்தமிழ் சிறிதுளவாகும், அந்த எழுத்து படிக்கிறது, இந்த மாதிரி விஷயங்கள் வரும் பொழுது நன்னூல் நூற்பா அது ஒரு தெளிவா சொல்லுவோம். அந்த வார்த்தைகளை மனப்பாடம் பண்ணிக்கோங்க, அதெல்லாம் மனப்பாடம் பண்ண வேண்டியதுதான். இப்போ இதுல இன்னும் நம்ம உள்ள போகும்பொழுது பாத்தீங்கன்னா பேசப்படுவதும் கேட்கப்படுவதும் உண்மையான மொழி, எழுதப்படுவதும் படிக்கப்படுவதும் அடுத்த நிலையில் வைத்து கருதப்படும் மொழியாகும். இதையே இவையே அன்றி வேறு வகை மொழிகளும் உண்டு அப்படின்ற ஒரு வார்த்தையை நம்ம மனப்பாடமா கொண்டு வரோம் அப்படின்னா மு வரதராசனார் சொன்ன வார்த்தைகள் அது இன்னும் எப்படி வரும் பாத்தீங்கன்னா, பேசப்படுவதும் கேட்கப்படுவதும் உண்மையான மொழி, எழுதப்படுவதும் படிக்கப்படுவதும் படிக்கப்படுவதும் அடுத்த நிலையில் வைத்து கருதப்படும் மொழியாகும். இவையே அன்றி வேறு வகை மொழிகளும் உண்டு. எண்ணப்படுவதும் நினைக்கப்படுவதும் கனவு காணப்படுவதும், புரியுங்களா, எவ்வளவு சிறப்பாக சொல்லிருப்பாங்க, ஆகியவையும் மொழியே ஆகும் அப்படின்னு சொன்னவர் மு வரதராசனார். இந்த வார்த்தைகளை கட் பண்ணி எக்ஸாம் கேட்டாங்க இந்த மாதிரி. சோ இது வெரி வெரி இம்பார்ட்டன்ட், மு வரதராசனார் சொன்ன வார்த்தைகள். வட்டார மொழி அப்படின்னு ஒண்ணு சொல்லுவோம். வட்டார மொழி அந்த லோக்கல் லாங்குவேஜ்ல இப்போ பேச்சு மொழி இடத்துக்கு இடத்துக்கு அதாவது இடத்துக்கு இடம் மாறும். இப்ப எடுத்துக்காட்டு சொல்றேன், இருக்கிறதுங்கிற ஒரு வார்த்தை, இருக்கிறது அப்படின்னு ஒரு வார்த்தை சும்மா ரொம்ப தெரிஞ்சுக்கோங்க. இருக்கிறத வந்து இப்ப நம்ம ஒவ்வொரு பக்கமும் எப்படி பேசிக்கிறோம்னு பாருங்களேன். இருக்கு, அதான் இருக்கு, இருக்கு அப்படின்னா அந்த தூ கட்டாயிடும். இருக்குது அப்படின்றதும் ஒரு சில பகுதியில் பேசுவாங்க. கீது நாங்கிறா போவா நான் அங்கதான் கீது. இதெல்லாம் எங்க சென்னை சைட்ல பாத்தீங்கன்னா கீது இருக்கிறதுங்கிற வார்த்தையை ஸ்டார்ட் பண்ணி நம்ம என்ன பண்ணிட்டோம், கீது போ அப்படின்னு சொல்லிட்டு சொல்றோம் இல்லைங்களா. சோ இந்த மாதிரி தமிழகத்துடைய ஒவ்வொரு பகுதியிலும் ஒவ்வொரு வகையா சொல்லுவாங்க. இந்த மாதிரி வேறுபாடுகள் காரணமாகவே என்ன சொல்றது, வட்டார வழக்குகள் வருதுன்னு சொல்லுவாங்க. நெக்ஸ்ட் கிளை மொழி அப்படிங்கிறது பாருங்க. ஆனா ரொம்ப பழமையான மொழி தமிழ் மொழி தான். இங்கிருந்து தூரத்துல போகும்போது, அதாவது ஒரே மொழி பேசக்கூடிய மக்கள் வேற வேற இடங்கள்ல வாழ்றது உண்டு. இங்கிருந்து கர்நாடகா சைட்ல, அந்த பக்கம் ஆந்திரா சைட்ல வாழ்ற வகையும் உண்டு. வாழ்ற இடத்தோட அந்த நில அமைப்பு, இயற்கை தடைகள் காரணமா அவங்க என்ன பண்றாங்கன்னா அவங்க பேசுற மொழியில சின்ன சின்ன மாற்றங்கள் வரும். இந்த மாற்றங்கள் தான் மிகுதியாகி புது மொழியாக பிரியும். அப்படியாக உருவாகிற புது மொழி தான் என்ன சொல்லுவாங்க, கிளை மொழி அப்படின்னு சொல்லுவாங்க. இப்போ கன்னடம், தெலுங்கு, மலையாளம் இதெல்லாம் வந்து தமிழ் மொழியிலிருந்து பிரிஞ்சு போன கிளை மொழிகள் தான். இது நம்ம பல இடங்களை படிச்சிருப்போம். இப்போ இது வந்து ஒரு சைடு நம்ம வச்சுக்கலாம். நெக்ஸ்ட் எழுத்து மொழி அப்படின்னு ஒரு ஏரியாவை நம்ம பார்க்கும்பொழுது அதுல இருக்கக்கூடிய தகவல்கள் என்னன்றதை மட்டும் வச்சுக்கோங்க. பேச்சு மொழிக்கு நாம் தந்த வரி வடிவமே, நாம பேசிட்டே இருக்கக்கூடிய வார்த்தைகளை எழுதி பார்த்தா எப்படி இருக்கும், அந்த வரி வடிவம் தான் எழுத்து மொழி அப்படின்னு ஒரு டெபினேஷன் கொடுக்குறாங்க. காலத்துக்கு ஏற்ற மாதிரி வரி வடிவமும் மாறும், ஆனா சொற்கள் சிதைவறது இல்லை. இப்போ இவர்களுடைய காலகட்டத்தில் வீரமாமுனிவர் காலகட்டங்கள்ல இருந்து வார்த்தைகள் ஒரு சில மாறி மாத்திருப்பாங்க. பெரியாரும் ஒரு சில இடங்கள்ல அந்த வார்த்தைகள் எழுத்துக்கள் எல்லாம் மாத்திருப்பாங்க. அண்ணா காலகட்டத்திலும் எழுத்துக்கள் மாறி இருக்கும். முன்னெல்லாம் பாத்தீங்கன்னா இப்படி ஒரு எழுத்தை நீங்க பார்த்திருக்கலாம். இதுக்கு மீனிங் என்ன அப்படின்னா மூணு சுழி நா போட்டு கால் வாங்குறதுன்ற பொருள். இந்த மாதிரி அந்த எழுத்துக்குடைய வரி வடிவம், இந்த வடிவம் மாறலாம், பட் பொருள் மாறாது. சரிங்களா? இது இந்த சிறப்பு இந்த இதுக்கெல்லாம் இருக்கு. அப்புறம் இந்த பேச்சு மொழிக்கு எழுத்து மொழின்னு சொல்லிட்டு ஒரு டைட்டில் போகும்பொழுது பேச்சு மொழியை உலக வழக்குன்னும் எழுத்து மொழியை இலக்கிய வழக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. இது ரெண்டும் எதுக்காக அதை கொடுத்தது? உலக வழக்கு அப்படின்னா பேச்சு மொழி, இலக்கிய வழக்குன்னா எழுத்து மொழி அப்படின்னு மேல வச்சுக்கோங்க. எடுத்துக்காட்டா நல்லா சாப்பிட்டான், நல்லா சா இப்பு டாயின் சாப்பிட்டான் அப்படிங்கிறது பேச்சு மொழி. இதே நன்றாக சாப்பிட்டான் அப்படின்னு சொல்றது எழுத்து மொழி. இவ்வளவுதாங்க அதுக்கு இதுக்கு இருக்கிற வித்தியாசம். எழுத்து மொழிக்கும் பேச்சு மொழிக்கும் இருக்கிற டிஃபரெண்ட் இவ்வளவுதான். பேச்சு மொழிக்கும் எழுத்து மொழிக்கும் இடையே பெரிய அளவுல வேறுபாடு இருந்தா அதை இரட்டை வழக்கு மொழி அப்படின்னு சொல்லுவாங்க.
டைக்ளாசிக்னு சொல்லக்கூடிய அந்த லாங்குவேஜ், டைக்ளாசிக் லாங்குவேஜ் அப்படின்னு சொல்லுவாங்க. இரட்டை மொழி என்ன? பேச்சு மொழிக்கும் எழுத்து மொழிக்கும் இடையில பெரிய அளவுல வேறுபாடு இருந்தா, சரிங்களா, அது இரட்டை வழக்கு மொழி அப்படின்னு சொல்லுவாங்க. தமிழ்ல பழங்காலத்துல இருந்தே பேச்சு மொழிக்கு எழுத்து மொழிக்கு இடையில வேறுபாடு இருந்திருக்கு. இப்ப தொல்காப்பியரை என்ன சொல்லியிருப்பாருன்னா உலக வழக்கு, உலக தொல்காப்பியர் சொன்ன ஒரு கண்டென்ட் என்ன அப்படின்னா உலக வழக்கு, செய்யுள் வழக்கு அப்படின்னு சொல்லியிருப்பார். இந்த ரெண்டு வார்த்தைக்கு யாருக்கு சொந்தம் அப்படின்னா தொல்காப்பியர். இதை வந்து மனப்பாடம் பண்ணிக்கோங்க, மெயில கண்டிப்பா எக்ஸாம் கண்டிப்பா வரும். ஒரு மொழி உயிர்ப்போடு வாழ்றதுக்கு பேச்சு மொழியும் காலம் கடந்து வாழ்ந்து சொல்றது காலம் கால அந்த ரொம்ப காலத்து காலம் கடந்து வாழ்றதுக்கு எழுத்து மொழியும் தேவைப்படுது. ஒரு மொழி உயிரோடு இருக்குன்னா நம்ம பேசக்கூடிய பேச்சு மொழிகளும் முக்கியம். அந்த லாங்குவேஜ்ல நம்ம பேசணும். இப்பெல்லாம் பாத்தீங்கன்னா நிறைய தமிழ் வார்த்தைகள் இங்கிலீஷ் வார்த்தைகள் வந்து நல்ல என்ன சொல்றது உள்ள நுழைஞ்சிருச்சு. வடமொழி முன்னதான் பரிதிமாற் கலைஞர் காலகட்டங்கள பாத்தீங்கன்னா வடமொழி என்ன சொல்றது அந்த வார்த்தைகள் என்று தமிழை காப்பாற்றுவதற்காக இறைவன் என்னை என்னை படைத்தான் அப்படின்னு சொல்லிட்டு பரிதிமாற் கலைஞர் காலகட்டத்தில் இருந்த அந்த தமிழ் அறிஞர்கள் எல்லாருமே சொல்லிட்டு இருந்தாங்க. இன்னைக்கு பாத்தீங்கன்னா வடமொழிகள் எழுத்துக்கள் அந்த லாங்குவேஜை விட இங்கிலீஷ் ஆங்கில மொழிகள் நிறைய பூந்துச்சு, நிறைய வார்த்தைகள். காலையில எந்திரிச்சுமே டீ சாப்பிட்டு அப்படியே பஸ்ஸை பிடிச்சிட்டு ஆபீஸுக்கு வந்து சேர்றேன்னு வச்சுக்கோங்களேன், இதுல எத்தனை வார்த்தை இங்கிலீஷ் வார்த்தை வந்திருக்கு? டீ ஒரு இங்கிலீஷ் வார்த்தையா, பஸ் இங்கிலீஷ் வார்த்தையா, ஆபீஸ் இங்கிலீஷ் வார்த்தையா? நீங்க யாராவது நான் காலை துயில் எழுந்தவுடன் தேநீர் அருந்திவிட்டு நான் பேருந்தில் செல்வது வழக்கமாக கொண்டிருக்கிறேன் அப்படின்னு எங்கேயாவது போய் சொன்னீங்க, இவ்வளவு வேணாங்க. நீங்க பஸ்ஸில் ஏறினதுக்கு அப்புறம் நடத்துனர் ஐயா அவர்களே பேருந்து பயணிச்சிட்டு ஒன்று தாருங்கள் யாராவது கேட்டிருக்கீங்களா? டிக்கெட்டை வாங்க வாணி அப்புறமா எதை வேணாலும் பேசு சொல்றாங்களா இல்லையா? சோ டிக்கெட் அப்படிங்கிறது என்ன சொல்றது, இங்கிலீஷ் தான். சோ இந்த மாதிரி அந்த மொழிகள்ல வந்து பாத்தீங்கன்னா இன்னைக்கு இங்கிலீஷ் மொழிகள் தான் அதிகமா போயிட்டு இருக்கு. சரி, அந்த ரிசர்ச்ல நம்ம அந்த பக்கம் வச்சிடலாம். எக்ஸாம் பாயிண்ட் ஆஃப் இருக்கக்கூடிய விஷயங்கள் என்னங்கிறது நம்ம பார்க்கலாம். ஒரு மொழி உயிர்ப்போடு வாழ்றதுக்கு பேச்சு மொழியும், காலங்கடந்து ரொம்ப நாளைக்கு வாழணும் அந்த மொழி வாழணும் அப்படின்னா எழுத்து மொழியும் தேவைப்படுது. இது ஒரு பாயிண்ட் மெயின் வச்சுக்கோங்க. இந்த ரெண்டு வடிவங்களையும் சரியா தெரிஞ்சுட்டோம் அப்படின்னா மொழியோட நுட்பங்களை ஈஸியா புரிஞ்சுக்கலாம் அப்படின்னு சொல்லுவாங்க. தமிழ்ல பேச்சு மொழிக்கும் எழுத்து மொழிக்கும் இடையில வேறுபாடு இருக்கு. அதனால தமிழை இரட்டை வழக்கு மொழி அப்படின்னு சொல்லுவாங்க. இப்போ ரேடியோ, டிவி இந்த மாதிரியான ஊடகங்களில் எழுத்து மொழி தான் அதுல இருக்கு. எழுத்து மொழியாக இலக்கிய தமிழ் தான் அதுல பயன்பாட்டுக்கு வரும். இப்போ நியூஸ் வாசிக்கிறாங்க அப்படின்னா அவங்க வந்து என்ன சாப்பிட்டியா, போனியா, வந்தியா அப்படி என்ன கேக்குறாங்க. அவங்க வந்து பேசும்பொழுது பார்த்தீங்கன்னா நியூஸ் வாசிக்கும் பொழுது அப்படி எழுதி வச்சு எப்படி இலக்கியங்களில் தமிழ் வாழ்ந்துட்டு இருக்கு பாருங்க, அந்த மாதிரி இலக்கிய தமிழ் வந்து அங்க நன்றாக வந்துட்டு இருக்கும், நல்லா வந்துட்டு இருக்கும். சரிங்களா? நாளேடுகள்ல, பருவ இதழ்கள்ல, அந்த மாதிரி இதெல்லாம் நிறைய எழுத்து மொழி தமிழ் மொழி, அது எழுத்து மொழி தான் அங்க பயன்படுத்துறாங்க. இந்த ஒரு விஷயத்தை மெயின் வச்சுக்கோங்க. நெக்ஸ்ட், எளிய நடையில் தமிழில் எழுதிடவும் வேண்டும், இலக்கண நூல் புதிதாக இயற்றுதலும் வேண்டும், வெளியுலகில் சிந்தனையில் புதிது புதிதாக விளைந்துள்ள எவற்றினுக்கும் பெயர்கள் எல்லாம் கண்டு தெளிவுறுத்தும் படங்களோடு சுவடியெல்லாம் செய்க, செந்தமிழை செழுந்தமிழாய் செய்வதும் வேண்டும். இதெல்லாம் யார் சொன்னது? பாவேந்தர் பாரதிதாசன் அவர்கள் சொன்னது. இந்த வரிகளில் எங்கேயாவது இதை மனப்பாடம் பண்ணிக்கோங்க. கண்டிப்பாக எக்ஸாம்ல இதுல ஒரு கொஸ்டின்ஸ் நமக்கு வரும். இது செய்து தூ போட்டுக்கோங்க. சரிங்களா? ரைட். இது வந்து கடைசியாக இது பாவேந்தருடைய வாய்ஸ் என்ன சொல்றது, அவருடைய வரிகளோட நம்ம இந்த டாபிக்கை நம்ம கம்ப்ளீட் பண்ணிக்கலாம். கண்டிப்பா இந்த ஏரியால இருந்து ஒரு கொஸ்டின்ஸ் நமக்கு வருது. இந்த வரிகளை மனப்பாடம் பண்ணிக்கோங்க. ஓகே ஸ்டூடெண்ட்ஸ், அடுத்த ஒரு வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். Thank you.